Hello friends, welcome to Bharathi vlog. ஒரு வழியாக எனக்கு கூகுள் ஆட்சன்ஸ்லேருந்து லெட்டர் வந்திருக்கு. அட்ரஸ் வெரிஃபிகேஷன் பண்ணுறதுக்கான பின்னுக்கு தேவையான லெட்டர் வந்திருக்கு. இந்த லெட்டர் வாங்குறதுக்கு நான் ரொம்பவே கஷ்டப்பட்டேன். நான் வந்துட்டு இதில் என்னெல்லாம் மிஸ்டேக் பண்ணதுனால எனக்கு லெட்டர் வந்து வர்றதுக்கான லேட் ஆச்சு அப்படின்றது எல்லாத்தையுமே நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம லெட்டரை கிழிக்கும் போது பார்த்து கிழிங்க. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா நமக்கு அவங்க லைன் கொடுத்துருப்பாங்க கிழ அந்த லெட்டரை வந்து கிழிக்கிறதுக்காக. பின்னு நடுவில் தான் இருந்துக்கும். இருந்தாலும் நம்ம வந்துட்டு பின்னை வந்துட்டு கரெக்டாக போட்டோம் அப்படின்னா தான் நம்ம அட்ரஸ் வெரிஃபிகேஷன் பண்ண முடியும். ஏற்கனவே யூடியூப்பில் வந்துட்டு ரெண்டு பெரிய ப்ராசஸ் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா, நம்ம யூடியூப் சேனல் ஆரம்பித்த உடனே முதல்ல நம்ம மானிட்டேஷன் பண்ணுறது, ரெண்டாவது விஷயம் இந்த கூகுள் ஆட்சென்ஸோட லெட்டர் வருது. இது ரெண்டு தாங்க பெரிய ப்ராசஸ்ஸு. இதை நம்ம சரியாக செஞ்சிட்டோம் அப்படின்னாக்கா நம்ம வந்துட்டு அடுத்த அடுத்த ப்ராசஸ் செய்யறதெல்லாம் ரொம்பவே ஈஸியாக முடிஞ்சிடும். இது பார்த்திங்கன்னா எனக்கு ரெண்டாவது பேட்சில் தான் லெட்டர் வந்தது. முதல் பேட்ச் வந்துட்டு என்னை அப்ளை பண்ணி எனக்கு லெட்டரே வரல. ஒன்றரை மாதம் கழித்து தான் நான் வந்துட்டு திருப்பி அப்ளை பண்ணேன். அதுக்கு முன்னாடி அப்ளை பண்ணியிருந்தாலும் அது நமக்கு எடுத்துக்க மாட்டேங்குது. அவங்க நமக்கு மெயில் அனுப்புனதுக்கு அப்புறம் தான் நம்ம ரெண்டாவது லெட்டருக்கான ரெக்வஸ்ட்டே கொடுக்க முடியுது. பார்த்திங்கன்னா ரெண்டாவது அனுப்பி ப ரெண்டு வாரத்துலேயே எனக்கு வந்துடுச்சுங்க. ரெக்வஸ்ட் கொடுத்து ரெண்டாவது வாரத்துலேயே எனக்கு லெட்டர் வந்துடுச்சு. இதை ஓப்பன் பண்ணி பார்த்தோம் அப்படின்னாக்கா கூகுள் ஆட்சென்ஸை வந்து அந்த பின்னை நம்ம எப்படி போடலாம் அப்படின்ற இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் கொடுத்துருக்காங்க. அது எல்லாத்தையும் நம்ம படித்து பார்த்துட்டு பின்னை வந்துட்டு கரெக்டாக போட்டுருங்க. ஒரு வாட்டிக்கு ரெண்டு வாட்டி நிதானமாக யோசிச்சு போடுங்க. ஏன்னா பின்னு போட்டுட்டோம்னா திருப்பி நம்ம பின்னு வந்து தப்பாக போச்சுன்னா மறுபடியும் ரெக்வஸ்ட் பண்ணி மறுபடியும் வர்றதுக்கு நாலு வாரம் போல் ஆகும். அது மட்டும் இல்லாமல் இது வந்துட்டு நம்ம இந்த ப்ராசஸ்லாம் ஸ்டார்ட் பண்ணி ஒரு நாலு மாதத்துக்குள்ளேயே நம்ம எல்லாத்தையும் முடிச்சிடணும். நாலு மாதத்துக்கு மேலே ஆச்சுனாக்கா நம்ம அட்ரஸ் வெரிஃபிகேஷன் பண்ணுறதுல நிறைய சிக்கல் வருங்க. அது பெரிய தொல்லையாயிரும். அதனால் பார்த்தோம்னாக்கா நம்ம அட்ரஸ் வெரிஃபிகேஷன் வந்துட்டு அட்ரஸில் வந்துட்டு நம்ம எந்த தப்புமே பண்ணாமல் நம்ம சில விஷயங்களில் பண்ணணும். நம்ம அட்ரஸ் வெரிஃபிகேஷன் பண்ணுறதுக்கு முன்னாடி ஐடி வெரிஃபிகேஷன் பண்ணுவோம். அந்த ஐடி வெரிஃபிகேஷனுக்கு பார்த்திங்கன்னா நம்ம ஃபோட்டோ போட்டாப்பில் எதனா கேட்கும். அதில் கொடுக்குற அட்ரஸ் வந்து கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணுங்கள். நான் கொடுக்கும்போது என்ன தப்பு பண்ணேன் அப்படின்றத சொல்லிடுறேன். நான் வந்து ஓட்டர் ஐடி தான் பார்த்தீங்கன்னாக்கா ஐடி வெரிஃபிகேஷனுக்கு கொடுத்தேன். அதில் பார்த்தீங்கன்னா எந்த லேண்ட்மார்க்கும் இருக்காது, நம்மளோட ஃபோன் நம்பரும் இருக்காது. அதனால் அதில் இருந்த அட்ரஸ் பார்த்திங்கன்னா சிம்பிளாக ஒரு மூணு லைனில் தான் இருந்துச்சு. பின்கோடு மட்டும்தான் கரெக்டாக இருந்தது. அதனால் பார்த்திங்கன்னா அந்த நாங்கள் இருக்கிற இடத்துல ரெண்டு ஏரியா வந்துட்டு ஒரே பேரில் இருக்குது அப்படின்றதுனால எங்கே போச்சு அப்படின்றதே தெரியல. நாங்கள் போஸ்ட் ஆஃபீஸ்லேயும் கேட்டோம், அது வந்துட்டு இங்கே வரவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. அடுத்தது நாங்கள் மறுபடியும் போயிட்டு நம்ம கூகுள் ஆட்சன்ஸ்குள்ளே போயிட்டு நம்ம அட்ரஸை வந்துட்டு மறுபடியும் கரெக்டாக சரி பண்ணி அதுக்கப்புறம் நாங்கள் அப்ளை பண்ணதுக்கப்புறம் ஒரு வாரம் ஒன்றரை வாரத்துலேயே எனக்கு திருப்பி லெட்டர் வந்துடுச்சு. அதனால் அட்ரஸ் கொடுக்கும்போது நீங்கள் எந்த ஐடி கார்டு கொடுக்குறீங்களோ அந்த ஐடி கார்டில் இருக்கிற அட்ரஸ் கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக செக் பண்ணிக்கோங்க. அது வரல அப்படின்னாக்கா நம்ம மூணு முறை அப்படி தான் மூணு முறை தான் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளால் வந்துட்டு அவங்களுக்கு ரெக்வஸ்ட் கொடுக்க முடியும். அதுக்கப்புறம் நம்ம ஆன்லைனில் தான் போயிட்டு அட்ரஸ் அட்ரஸ் வெரிஃபிகேஷன் பண்ணுறாப்புல இருக்கும். அந்த பிரச்சனைக்கெலாம் போக வேண்டாம் அப்படின்னா நம்ம இந்த விஷயத்துலலாம் கரெக்டாக பண்ணிக்கோங்க. ஏன்னா ஃபஸ்ட் டைம் பண்ணும்பொழுது நம்ம இது எல்லாத்தையும் கரெக்டாக யோசித்து பண்ணுவோம்னா பண்ண முடியாது. நம்ம நிறைய வீடியோ பார்த்து தான் இது பண்ண நானும் பார்த்திங்கன்னா நிறைய வீடியோ பார்த்து தான் வந்துட்டு அட்ரஸ் வெரிஃபிகேஷன் பண்ணேன். அப்படி இருந்தும் எனக்கு இவ்வளோ பிரச்சனை வந்தது. அதனால் எனக்கு வந்த பிரச்சனை இப்போ புதுசாக பண்ணுறவங்க யாருக்கும் வரக்கூடாது அப்படின்றதுக்காக தான் இதெல்லாம் நான் சொல்லிகிட்ருக்கேன். அவ்வளோதாங்க. இந்த அட்ரஸ் வெரிஃபிகேஷன் முடிஞ்சிட்டுனா இதுக்கப்புறம் வர ப்ராசஸ்லாம் கொஞ்சம் இருக்குது. அதை டக்கு டக்குன்னு முடிச்சிடலாம். நான் முடிச்சுட்டு நான் என் லாஸ்ட்டாக என் அக்கௌண்ட்டுக்கு பேமெண்ட் வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு வீடியோ போடுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.